Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவ பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக தேவன் பயன்படுத்திய முதியவர்கள் என்ற தலைப்பிலே நாம் ஒரு சில முதியவர்களை பற்றி, வேதத்தில் சொல்லப்பட்ட முதியவர்களை பற்றி நாம் தியானிப்போம். முதலாவதாக தொடக்க நூல் ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் ஒருவரை பற்றி பார்க்கிறோம். வாசிப்பது வசனங்களை, நோவாவுக்கு 600ஆம் வயதாகவும் 2ஆம் மாதம் 11ஆம் தேதியாக நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. ஆண்டவர் நோவாவை அழைத்து அவரை கப்பலின் மேல் ஏற்றும் பொழுது வயது 600 வயதாக இருந்தது. 600 வயதில் ஆண்டவர் நோவாவை அவருடைய ஊழியத்துக்கென்று அழைத்திருக்கிறார். அடுத்ததாக நாம் ஆபிரகாமை பார்க்கிறோம். தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாக இருந்தான். 75 வயதிலே கல் தச்சராக இருந்த சிலைகளை செய்து உருவாக்கி கொண்டு அதை விற்று கொண்டிருந்த ஆபிரகாமை உண்மையுள்ள தேவனை அழைப்பதற்கு ஆண்டவர் அவரை அழைத்த வயது 75 வயது. மூன்றாவதாக விடுதலை பயண நூல் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் மோசேயை பற்றி பார்க்கிறோம். 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே அவர்கள் பார்வோனோடு பேசும் பொழுது மோசேக்கு 80 வயதும் ஆரோனுக்கு 83 வயதுமாய் இருந்தது. இங்கே மோசேக்கு 80 வயது, ஆரோனுக்கு 83 வயது. இந்த வயதில் ஆண்டவர் மோசேயும் ஆரோனையும் அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அழைத்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக யோசுவா புத்தகம் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே காலேபு கொடுத்த அழைப்பை பற்றி நாம் பார்க்கிறோம். 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை, இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னோடு உயிரோடு காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடு சொல்லி, இப்பொழுது 45 வருஷமாயிற்று, இதோ நான் 85 வயதுள்ளவனாக இருக்கிறேன் என்றும், இன்னும் என்னுடைய மோசே என்னை அனுப்புகிற எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது என்று அன்றைக்கு காலேப் சொல்வதை நாம் பார்க்கிறோம். 85 வயதிலும் 45 வயதுக்குள்ள பலனை காலேப் பெற்றிருந்து அதற்கு பின்னும் ஆண்டவருக்கென்று ஒரு நியாயாதிபதியாக இருந்து ஊழியம் செய்ததையும் நாம் அங்கே பார்க்கிறோம். கடைசியாக புதிய ஏற்பாட்டிலே லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே நாம் அன்னாளை பார்க்கிறோம். அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். ஆசேருடைய கோத்திரத்தாலும் பானுவேலின் குமாரத்தியுமாக அன்னாள் எனும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவள் கன்னிப்பிராயத்தில் விவாகம் பண்ணது 7 வருஷம் புருஷனோடு வாழ்ந்தவளும் அதிக வயது சென்றவளுமாய் இருந்தாள். ஏறக்குறைய 84 வயதுள்ள அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டே இருந்தார். 84 வயதிலும் ஆண்டவரை ஆராதிக்கவும் துதிக்கவும் தீர்க்க தரிசனம் சொல்லவும் ஆண்டவர் அன்னாளை ஏற்படுத்தியிருந்தார். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆணா பெண்ணா, உங்களுக்கு 80 வயதா 75 வயதா, உங்களுக்கு 85 வயதா 83 வயதா, உங்களுக்கு 600 வயதா, இதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. ஆண்டவர் உங்களுக்கு அழைப்பை கொடுத்தால் அந்த அழைப்பை நிறைவேற்றும் வரை அந்த சரீரத்துக்கு தேவையான திடனையும் உடலுக்கு உள்ளத்துக்கு தேவையான உறுதியையும் ஆவிக்குரிய சிந்தைகளையும் தேவன் கொடுத்து வழிநடத்துவார் என்று உணர்ந்து, எந்த வயது இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, அன்னாள் விதவையாக ஆலயத்தில் இருந்தாள். மோசே ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்தார். காலேப் அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டிருந்த ஒரு வேளையில் இருந்தான். ஆபிரகாம் கல் தச்சராக இருந்தார். ஆனால் நோவா ஒரு கப்பலோட்டிய கப்பலை கட்டுவராக ஆண்டவர் ஏற்படுத்தி அவரை பெரிய வழிகாட்டுதலாக ஏற்படுத்தினார். இப்படி யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஆண்டவரால் உருவாக்க முடியும். எனவே நீங்களும் இந்த நாட்களிலுமாக எனக்கு இப்படி வயதாகிவிட்டதே, இந்த நோய் இருக்கிறதே, இந்த வியாதி இருக்கிறதே, நடக்க முடியவில்லையே, பேச முடியவில்லை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். உங்களை வைத்து ஆண்டவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதற்கு நாம் இடம் கொடுப்போம். நோவா இடம் கொடுத்தது போல, மோசே இடம் கொடுத்தது போல, ஆரோன் இடம் கொடுத்தது போல, ஆபிரகாம் இடம் கொடுத்தது போல, காலேப் இடம் கொடுத்தது போல, அன்னாள் இடம் கொடுத்தது போல, நாமும் தேவனுக்கென்று இந்த உபவாச நாட்களிலே தபசு நாட்களிலே இடம் கொடுப்போம். நம்மையும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தட்டும். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.